நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக என்று பார்க்கின்ற போது மாவீரர் நாள் நினைவேந்தலும் அதற்கு எதிராக கிளர்ந்து வருகின்ற எதிர்ப்புகளும் பற்றியும் தான் இந்த அதிகமாக இப்போது இலங்கையிலே பேசுபொருளாக இருக்கின்றது. அதிலும் இந்த மாவீரர் நாள் நினைவேந்தலானது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் எந்தவித தடை உத்தரவுகளும் இல்லாமல், எந்தவித தடைகளும் இல்லாமல், இந்த சிஐடியினருடைய தலையீடும் இல்லாமல் இந்த நினைவேந்தல் இடம்பெற்றது என்றால் அது இந்த முறைதான். நல்லாட்சி கால அரசாங்கத்திலே தமிழ் தரப்புகள் அந்த அரசாங்கத்தோடு ஒட்டி இருந்தாலும் அப்போது கூட தடை உத்தரவுகள் இருந்தது. சில இடங்களிலே இந்த சிஐடியினருடைய தலையீடுகள், போலீசாருடைய தலையீடு, ராணுவத்தினருடைய தலையீடு எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த முறை அப்படியான விடயங்கள் ஒன்றுமே இல்லாமல் சாதாரணமாக ஒரு சாதாரணமான ஒரு முறையிலே இப்போ இந்த முறை வெகு எழுச்சியோடு, மக்கள் எழுச்சியோடு இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது மாவீரர் துயிலும் இல்லங்கள் கடந்து சில ஊர்களுக்குள்ளே மாவீரர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்கான மேடைகளும் அமைக்கப்பட்டிருந்தது. சிவப்பு மஞ்சள் கொடிகளும் கட்டப்பட்டிருந்தது. ஒரு மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய எழுச்சியை காட்டியிருக்கின்றது. கொட்டும் மழை என்றும் கூட பார்க்காமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி தமிழர்களுடைய தாயகத்திலே இந்த மாவீரர் நினைவேந்தலை செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தின நிகழ்வு தான் இப்போது அதிகமாக தென்னிலங்கையிலே பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதிலே இது இந்த தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படம் ஒன்றை சமூக வலைதளத்திலே பதிவிட்டார் என்ற அடிப்படையிலே ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த கஜந்த ரூபன் என்ற இளைஞர் தான் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது குற்றத்தடுப்பு பிரிவினரால். இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அனுர அரசாங்கமானது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். நாங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் அல்லது பயங்கரவாத தடை சட்டத்திலே திருத்தத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதே போல் விஜித ஹேரத் கடந்த முறை விஜித ஹேரத் குறிப்பிட்டிருந்தார், ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் கூட குறிப்பிட்டிருந்தார், நிச்சயமாக பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு முடிவெடுக்கப்பட்டு இந்த பயங்கரவாத தடை சட்டமானது நீக்கப்படுவது உறுதி, அல்லது இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலே மிகப்பெரிய மாற்றம் ஒன்று கொண்டு வரப்பட்டும், அல்லது மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாத அல்லது திடீர் திடீரென கைதுகள் இடம்பெறுகிற இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால் அப்படியான விடயங்கள் இடம்பெறாது, எனவே பயங்கரவாத தடை சட்டம் மாற்றி அமைக்கப்படும் என்பதை விஜித ஹேரத் தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அனுர அரசாங்கம் பொறுப்பேற்று முதல் தடவையாக அல்லது பொறுப்பேற்று இவ்வளவு நாட்களுக்குள்ளே முதலாவது கைது இடம்பெற்றிருக்கின்றது. இந்த தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை பதிவிட்டார் என்ற அடிப்படையிலே ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கையிலே இப்போது இந்த அனுர அரசுக்கு எதிரான அலைகள், குறிப்பாக சிங்கள தேசியவாதிகள், தமிழ் மக்கள் மத்தியிலே சொல்ல போனால் அவர்கள் இனவாதிகள். காரணம், தமிழர்கள் சார்ந்து அதிகமான இனவாத கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் அந்த விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, உதய கம்மன்பில, நவீன் திசாநாயக்க போன்றவர்கள் இப்போது தங்களுடைய வாய் திறந்திருக்கின்றார்கள். அதிலும் இப்போது அலிசப்ரியும் வாய் திறந்திருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோரும் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு, அதிலும் அலிசப்ரி தெரிவித்திருக்கின்றார், நாட்டை ஐக்கியப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு அதி பயங்கரமான இந்த விடுதலை புலிகள் அமைப்பை நினைவு கூர்வதை அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையிலே இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த அலி சப்ரி. எனவே இது நாட்டிற்கு ஒரு ஆபத்தை கொண்டு வரப்போகின்றது. எனவே விடுதலை புலிகள் அமைப்பை நினைவு கூர்வதையோ தலைவர் பிரபாகரன், அதாவது அவருடைய பாணியில் சொல்ல போனால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவதிலேயோ இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது, இது நாட்டிற்கு ஆபத்தை ஏற்படுத்த போகின்றது. எனவே அனுர அரசாங்கம் இதை சிந்தித்து செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று நவீன் திசாநாயக்க சொல்கின்ற போதும் விடுதலை புலிகள் அமைப்பு மிக மிக பயங்கரவாதமான அமைப்பு, அதிலும் தன்னுடைய தந்தையை கொலை செய்ததும் விடுதலை புலிகள் அமைப்பு தான். எனவே இந்த அமைப்பை நினைவு கூர்ந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இந்த அமைப்பின் மீது அல்லது இந்த அமைப்பு சார்ந்த எந்த விதமான நடவடிக்கைகளுக்கும் அமைப்பு சார்ந்த நினைவேந்தல்களுக்கு ஒட்டுமொத்தமாக இலங்கையிலே தடை விதிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நவீன் திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று விமல் வீரவன்சவும் குறிப்பிட்டிருக்கின்றார், விடுதலை புலிகள் அமைப்பை நினைவு கூர்ந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது நாட்டிற்கே ஆபத்தை ஏற்படுத்த போகின்ற என்ற அடிப்படையில். அதே போன்று நாமல் ராஜபக்ச, ராஜபக்சக்கள் சகாக்களும் இந்த விடயத்தை குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் சரத் வீரசேகர குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த விடுதலை புலிகள் அமைப்பை நினைவு கூர்ந்த விடயமும் அதே போன்று, அதாவது யுத்தத்திலே உயிரிழந்த மக்களை நினைவு கூர்வது வேறு விடயம், ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பை நினைவு கூர்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார் இந்த சரத் வீரசேகரம். எனவே இப்போது சிங்கள தேசியவாதிகள் ஒன்று திரள ஆரம்பித்திருக்கின்றார்கள் அனுர அரசுக்கு எதிராக. அவர்களுக்கு தேவை இப்போது இந்த ஆட்சியை பிடிக்கின்ற விடயம். எனவே இந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டு தாங்கள் மேலே வர வேண்டும் என்று. எனவே இப்போது எல்லோருமே ஒரே நேர்கோட்டிலே இணைகின்ற தன்மை காணப்படுகின்றது. அதற்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு ஆயுதம் என்றால் இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளும் அதே போன்று தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தின கொண்டாட்டங்கள் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்றிருந்த அந்த விடயத்தையும் கையிலே எடுத்து சிங்கள மக்கள் மத்தியிலே இனவாத கருத்துக்களை இப்போது திணிக்கின்ற வேலைகளை இப்போது நன்றாக செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலே இப்போது பல நாள் தலைமறைவாக இருந்து இந்த அலி சப்ரியும் ஒருவராக வெளிவந்திருக்கின்றார் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற இந்த ஆனந்த விஜயபால அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், யுத்தத்திலே உயிரிழந்த மக்களை நினைவு கூர்வதை தடுக்க முடியாது, நிச்சயமாக யுத்தத்திலே உயிரிழந்த மக்களை நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். ஆனால் விடுதலை புலிகள் சார்ந்த புகைப்படங்களையோ அல்லது அது சார்ந்த அடையாளங்களையோ கொடிகளையோ பயன்படுத்தக்கூடாது என்ற விடயத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த நினைவேந்தலுக்கு அனுமதி என்ற விடயமும் சொல்லப்பட்டிருந்தது. அதாவது பொதுமக்கள் யுத்தத்திலே உயிரிழந்த பொதுமக்களை நினைவு கூர்வதற்கு அனுமதி என்று சொல்லப்பட்டிருந்தது. எனவே இதனால் பெரிதாக எந்த இடத்திலும் தடை ஏற்படவில்லை. ஆனால் இந்த அம்பாறையினுடைய கஞ்சி குடிச்சாறு பகுதியில் அமைந்திருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லத்திலே மாத்திரம் தடை பிறப்பிக்கப்படவில்லை. மாறாக போலீசாருக்கும் அங்கே சென்ற பொதுமக்களுக்கும் குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் இடையிலே சில கருத்து மோதல் இடம்பெற்றதாக ஊடகங்கள் வாயிலாக செய்திகள் வெளியாகியிருந்தது. மற்றும்படி அங்கும் தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவில்லை. எனவே இதுவரை காலமும் இல்லாத அளவிற்கு ஒரு எழுச்சியான மாவீரர் நினைவேந்தல் என்றால் இந்த முறை இடம்பெற்றிருக்கிறது. இது கடந்து தமிழ்நாட்டிலும் மிக மிக பேரெழுச்சியோடு மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே கொட்டும் மழை என்றும் பார்க்காமல் பொதுமக்கள் மக்கள் ஒன்று கூடி இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்திருக்கின்றார்கள். அதிலும் ஒரு கைது இடம்பெற்றிருக்கின்றது. சமூக வலைதளத்திலே தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படம் பதிவிட்டதற்காக இப்போது கைது இடம்பெற்றிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சீன தூதுவர், அதாவது இலங்கைக்கான சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவருடைய பயணமானது இப்போது கடுமையாக கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விடயம். அதனோடு சேர்ந்து ரணில் விக்ரமசிங்கவுடைய இந்தியாவுக்கான பயணமும் கடுமையாக கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. ஏதோ ஒரு விடயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போட்டித்தன்மையிலே இலங்கை சிக்கி சின்னாபின்னமாக போகின்றது என்பது உண்மையா என்று வெளிச்சத்துக்கு வரப்போகின்றது மிக விரைவிலே. எனவே இதை நன்கு இந்த அரசாங்கம் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்து. இலே இலங்கைக்கான சீனாவுடைய தூதுவர் வருகை தந்திருந்தார். இவர் ஜனாதிபதியை சந்தித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் சபாநாயகரை சந்தித்திருந்தார், அசோக ரன்வல் அவர்களை சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்ட விடயம், சீனா இலங்கை நட்புறவு சங்கம் ஒன்று பாராள இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ளே அமைக்கப்பட வேண்டும் என்றும், இந்த அனுரகுமார திசாநாயக்கவோடு தாங்கள் சேர்ந்து செயற்பட தயார் என்றும், பொருளாதாரம் அதே போன்று விவசாய துறையிலே புதிய வகையான தொழில்நுட்பங்களை உட்புகுத்துதல், எனவே பல்வேறு தரப்பட்ட விடயங்களிலே இலங்கையோடு சேர்ந்து தாங்கள் பயணிக்க தயார் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையை பொருளாதார நெருக்கடிக்கு இன்னும் ஒரு முறை நாங்கள் விடமாட்டோம் என்ற அடிப்படையில் தெரிவித்திருந்தார். எனவே இலங்கைக்கு ஒட்டுமொத்த ஆதரவையும் சீனா வழங்கப் போகின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு சர்வதேச பல நாடுகளினுடைய அழுத்தம் இலங்கைக்குள்ளே இருக்கின்றது. பொருளாதார நெருக்கடியை மையமாக கொண்டு பல நாடுகள் இலங்கைக்கு அழுத்தம் விடுக்கின்றது. எனவே பொருளாதார சுதந்திர நாடாக இலங்கை மாறுவதற்கு சீனா முன்னிற்கும் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் வடக்கிற்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். யாழ்ப்பாணத்திற்கான வருகை தந்திருந்தார். அவர் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதன் போது பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். இதுவும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருந்தது. அப்போதே இந்த விடயத்தின் மீது சந்தேகம் எழுந்திருந்தது. அதாவது ஏன் சீனாவினுடைய தூதுவர் தமிழர்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கிட்டதற்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. இதிலே தமிழர்கள் எந்த ஒரு தென்னிலங்கை கட்சிகளுக்கும் எந்த ஒரு ஜனாதிபதிகளுக்கும் வழங்காத ஒரு ஆணையை இந்த முறை இந்த பாராளுமன்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்களுக்கு நன்றி என்ற அடிப்படையிலே தெரிவித்திருக்கின்றார் இந்த சீனாவுடைய தூதுவர். அது மாத்திரமல்லாமல் இலங்கையோடு சேர்ந்து பயணிப்போம் என்றும் இலங்கைக்கு ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலே நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையிலே அடுத்த முறை, அதாவது கடந்த எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை மாணவர்கள் அணிய போகின்ற ஒவ்வொரு ஆடைகளும் சீனாவிலே இருந்தான் வரப்போகின்றது. எனவே இந்த விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது கயேந்திரகுமார் பொன்ன பொன்னம்பலம் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சீனாவானது இப்போது இனவாத கருத்துக்களை விதைக்கின்றார்கள். குறிப்பாக ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கிட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார். ஒட்டுமொத்த தமிழர்களும் அனுரவின் பின்னால் சென்றிருக்கின்றார்கள் என்ற என்ற நிலைப்பாட்டோடும் நாடு பிளவுபடாத நாட்டிற்குள்ளே இந்த இந்த நாடு, அதாவது பிளவுபடாத நாட்டை நாங்கள் விரும்புகின்றோம் என்பதையும் இந்த சீனா குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டி சொல்லியிருக்கின்றார். இந்த சீனா சீனாவுடைய தூதுவருடைய விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கிடவில்லை. மாறாக அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுக்கு விழ வேண்டிய வாக்கு தான், அதாவது தென்னிலங்கை கட்சிகளுக்கு போட வேண்டிய வாக்குகள் தான் இந்த முறை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு விழுந்திருக்கின்றது. ஆனால் இந்த முறை அதிகமான சுயேட்சை குழுக்கள் இருந்தது. இதனால் தமிழ் தேசிய பரப்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்கின்ற அளவும் குறைந்து போனது. இதற்கு காரணம் இந்த சுயேட்சை குழுக்களினுடைய தாக்கமாகவும் இருக்கும். எனவே தமிழ் மக்கள் எப்போதும் தேசிய உணர்வோடு தான் இருக்கின்றார்கள். எனவே விழுந்த வாக்கை கொண்டு நீங்கள் முடிவெடுத்து விட முடியாது, இனவாத கருத்துக்களை பரப்பாதீர்கள் என்ற அடிப்படையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதோடு தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தமிழ் மக்கள் மத்தியிலே அதிகமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு யாழ் பல்கலைக்கழகமும் இந்த விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த சீனாவினுடைய தூதுவர் நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும் என்றும், எனவே சீனாவினுடைய தூதுவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், தமிழர்களுடைய தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது, இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது முதலே யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் தமிழர்களுக்கான எந்த விதமான தீர்வு திட்டங்களும் முன்வைக்கப்படவில்லை. எனவே சீனா இப்படியான கருத்துக்களை தெரிவிக்க கூடாது என்ற அடிப்படையிலே யாழ் பல்கலைக்கழகமும் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினரும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையிலே சர்வதேச நீதிமன்றத்திலே இலங்கையை பாரப்படுத்துவதற்கு பல நாடுகள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள், தயாராக இருந்தார்கள். ஆனால் சீனாவினுடைய இந்த வீட்டோ அதிகாரம், ஐந்து நாடுகள் இருக்கின்றது வீட்டோ பவர், வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடுகள், அதிலே சீனாவும் ஒரு நாடு. எனவே சீனாவினுடைய இந்த வீட்டோ அதிகாரத்தை கொண்டு இலங்கையை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், அல்லது சீனா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தலாம் என்ற அடிப்படையிலே ஏனைய நாடுகள் அச்சப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை தடுப்பதிலே சீனா முன்னிற்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய சங்கமும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு அந்த சங்கம் இன்னும் ஒரு கருத்தையும் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக கடல் தொழில் அமைச்சராக இருக்கின்ற இந்த சந்திரசேகரம் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். பதினைந்து வருடங்களுக்கு மேலாகின்றது காணாமலாக்கப்பட்டவர்கள், அவர்கள் உயிரோடு இருப்பார்களா என்ற ஒரு சந்தேக கண்ணோடு அவர் தன் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கு கடுமையான அழுத்தங்களை அல்லது கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். காரணம், தமிழராக இருந்து கொண்டு இந்த கருத்தை தெரிவித்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே சீனாவினுடைய இந்த நிலைப்பாடு இப்போது இந்தியாவை மௌனம் காக்க வைத்திருக்கின்றது. அதிலும் இலங்கையுடைய முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்தியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். முப்பதாம் தேதி தான் அவர் இலங்கைக்கு வர இருக்கின்றார். எனவே அவர் அங்கே இருந்து கொண்டே பல ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இலங்கை இந்தியாவோடு இணைந்து செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்திய ஊடகங்களில் ஊடகங்களின் ஊடாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறி ஒரு அறிவுரை வழங்கி இருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே. இந்தியாவுடனான இந்த நட்புறவை இலங்கை பலப்படுத்த வேண்டும், அனுரகுமார திசாநாயக்க பலப்படுத்த வேண்டும். அத்தோடு தங்களுடைய ஆட்சி காலத்திலே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நரேந்திர மோடிக்கும் இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கும் போடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கின்றது. அவற்றை இலங்கை நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இப்போதைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவுறுத்தல் வழங்கி இருக்கின்றார். இன்னும் ஒரு புறம் இலங்கைக்குள்ளே வர முடியாமல் இந்தியா தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. சீனா இப்போது நேரடியாக, அதாவது ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்திலே சீனா உள்ளே வர முடியாமல் இருந்தது. இந்தியா இப்போது சீன தூதுவர் வருவது போன்று இந்தியா சாதாரணமாக இலங்கைக்குள்ளே வந்து சென்றது. ஒரு நாளிலே பார்க்கின்ற செய்திகளிலே இந்தியாவுடைய தூதுவர் அல்லது இந்தி இலங்கைக்கான இந்தியாவுடைய தூதுவரோ அல்லது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோ இலங்கை சார்ந்து வெளியிட்ட செய்திகள் வந்துவிடும். ஆனால் இப்போது பல நாட்களாகின்றது அப்படியான செய்திகளை கண்டு. காரணம், இந்தியா கையை கட்டி மௌனம் சாதிக்கின்றது. சீனாவினுடைய வேட்டை அல்லது விளையாட்டுகள் கொஞ்சம் ஆரம்பித்திருக்கின்றன நான் சொல்ல வேண்டும். எனவே அப்படி இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே தான் இலங்கையினுடைய ஜனாதிபதியான இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எதிர்வருகின்ற மார்கழி மாதம் முதலாம் அல்லது இரண்டாம் அல்லது மூன்றாம் வாரங்களிலே இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே விஜித ஹேரத், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. சர்வதேச நாடுகளும் இதை கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், இலங்கை இலங்கையினுடைய ஜனாதிபதியுடைய இந்திய பயணம் எப்படி அமைய போகின்றது, இது பூகோள அரசியலிலே எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது என்பதை சர்வதேசமும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தாழமுக்கம் சீரற்ற காலநிலை என்பது மிக மிக மோசமான விளைவுகளை தமிழர்கள் பகுதிகளில், குறிப்பாக இலங்கை முழுவதுமே மோசமான விளைவுகள் இருந்தது. அந்த விளைவுகள் கடுமையாக பாதித்தது என்னவோ வடக்கு கிழக்கை தான், தமிழர்கள் தாயகத்தை தான் அதிகமாக பாதித்திருக்கின்றது. அதிலும் நான்கு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் பேர் வரையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இந்த தாழமுக்கம், அதாவது இலங்கையிலே இருக்கின்ற போது தாழமுக்கம் இலங்கையை கடந்து இப்போது அது இன்று தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் புயலாக திரிவடைந்திருக்கின்றது. அதான் மிக முக்கியமான விடயம். எனவே இலங்கையிலே இருக்கின்ற போது அதிதீவிர தாழமுக்கமாக இருந்தது. எனவே இந்த தாழமுக்கத்தினால் நான்கு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் பேர் வரையிலே பாதிக்கப்பட்டதோடு பதிமூன்று பேர் வரையிலே உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விடயமும் ஒரு துரதிர்ஷ்டவசமான விடயமாக இருக்கின்றது. அதிலும் அம்பாறையிலே ஒரு உளவு இயந்திரம் நீரிலே அடித்து செல்லப்பட்டதன் காரணமாக பலர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த விடயமும் மாணவர்கள் பலரும் உயிரிழந்திருந்தார்கள். இந்த விடயமும் கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாக இருந்தது. எனவே இப்போதும் வெள்ளம் வடிந்தோடாமல் இடைத்தங்கல் முகாம்களிலே தான் மக்கள் தங்கி இருக்கின்றார்கள். எனவே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே பார்த்தால் கடந்த இரண்டாயிரத்தி எட்டு ஏற்பட்ட நிசா புயல், அந்த நிசா புயலுக்கு பின்னர் ஏற்பட்ட அதிகப்படியான பாதிப்பு என்றால் இந்த பாதிப்பை சொல்லிக் கொள்ளலாம். மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலைகளிலே அத்தனை குளங்களுமே வான்கதவுகள் திறக்கப்பட்டிருந்தது, உடைப்படுத்திருந்தது, மிக பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. திருகோணமலையில் எல்லாம் மக்கள் இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்களுக்கு சென்றிருந்தார்கள். எனவே ஒரு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி சென்றிருந்தது. இந்த புயலை முன்கூட்டியே அறிவித்திருந்தார் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட அந்த புவியியல் துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்ற நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்களும் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். எனவே இந்த புயலினுடைய தாக்கம் வடக்கு கிழக்குக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தலாம், தொடர்ச்சியாக கனமழையை கொடுக்கலாம் என்று அதற்கேற்றாற்போல் கடுமையான மழைகளை ஏற்படுத்தி சென்றிருந்தது. இப்போதும் அதனுடைய தாக்கம் இருக்கின்றது. மழை கொஞ்சம் குறைந்திருந்தாலும் குளிருடனான காலநிலை நிலவி வருகின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த புயலானது வடக்கு மேற்காக நகர்ந்து வடமேற்காக நகர்ந்து இப்போது தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது புயலாக மாறாது என்று சொல்லப்பட்ட போது இப்போது புயலாக மாறி இருக்கின்றது. இந்த புயலுக்கு பெங்கால் என்று பெயர் வைக்கப்படுகிறது. பெங்கால் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த புயலானது இப்போது தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை சென்னைக்கும் காரைக்காலுக்கும் இடையிலே அது தரையை கடக்கலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் இங்கே இலங்கைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். காரணம், இப்போது வரையில கிட்டத்தட்ட ஒரு வாரங்களாக கடல் தொழில் கடல் தொழில் பயணங்கள் மேற்கொள்ளப்படாதால் கடல் சார்ந்த பயணங்களும் கடல் தொழில் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அதோடு மக்களினுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கனே கனடாவினுடைய தமிழ் காங்கிரஸ் ஆனது இப்போது வடக்கு கிழக்கு மக்களுக்கு இந்த புயலால் பாதிக்கப்பட்ட, குறிப்பாக தாளமுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக மக்களிடம் நிதிகளை சேர்க்கின்ற அல்லது உதவி பொருட்களை சேர்க்கின்ற பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு இலங்கை அரசாங்கமும் கடுமையான தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். உண்மையிலேயே இந்த கடல் தொழில் அமைச்சரை பாராட்டியாக வேண்டும். சில சமூக வலைதளங்களில் அவருடைய காணொலிகளை பார்த்திருந்தோம். புயல் நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கின்ற போது மக்கள் தெரிவித்து ஒரு அரை மணித்தியாலங்களுக்குள்ளே ஒரு சில இடங்களுக்கு சென்றிருந்தார். குறிப்பாக வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை போன்ற இடங்களுக்கு சென்றிருந்தார். மக்களோடு சென்று ஒரு சாதாரண மனிதராக அந்த இடத்திலே மக்கள் குறைகளை கேட்டு அறிந்து கொண்டிருந்தார். அதோடு அவர் அங்கேதான் நிற்கின்றார் என்று பார்க்கின்ற போது திடீரென கிளிநொச்சிக்கு பயணம் செய்கின்றார், முல்லைத்தீவுக்கு பயணம் செய்கின்றார். உண்மையிலேயே இந்த இந்த விடயத்திலே அவரை பாராட்டியாக வேண்டும். ஏனைய அரசியல்வாதிகள் குளிரோடு குளிராக எங்கே போனார்கள் என்றும் தெரியாத நிலை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது மிக முக்கியமாக இந்த இடர் நிலைகளிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக நூற்றி ஏழு என்ற ஒரு தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. அத்தோடு ஆறு பகுதிகளிலே உலங்கு வானூர்திகள் தயார் செய்யப்பட்டிருந்தது. அதிலும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே தீவகத்திற்கான படகு சேவைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டதனால் மக்கள் கடும் துன்பங்களை எதிர்நோக்கி இருந்தார்கள். இதனால் உலங்கு வானூர்தியினூடாக மக்கள் இங்கே வைத்தியசாலைகளுக்கு எடுத்து வரப்பட்ட சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. உண்மையிலேயே இந்த இடர் நிலைமைகளை இலங்கை அரசாங்கம் சரியான முறையிலே கையாண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இப்போது இதனால் கடுமையான பாதிப்புகள் இருக்கின்றது. இப்போதும் இடைத்தங்கல் முகாம்களிலே தான் மக்கள் தங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இன்னும் புயல் இன்னும் தரையை கடக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் ரஷ்ய படையிலே இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் தீயாக பரவி வந்தது. உண்மையிலே இந்த விடயத்தை எப்படி இது நடந்திருக்கும் என்று பார்க்கின்ற போது எந்த இளைஞர்களுமே இந்த ராணுவத்தினருக்கு ராணுவத்திற்கு சென்று விரும்பி சென்றதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இலங்கை ராணுவத்திற்கே சென்றதில்லை. தமிழீழ விடுதலை போராட்டம் இருக்கின்ற போது இளைஞர்கள் அதிகமாக சென்று சேர்ந்தார்கள். இலங்கை ராணுவத்திற்கே செல்லாதவர்கள் என்னென்று ரஷ்ய ராணுவத்திற்கு சென்றார்கள் என்ற கேள்வி இருக்கும். எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த இடைத்தரகர்களாக செயற்பட்டவர்கள் தான் இந்த விடயத்தை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்களை இந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு கொண்டே சேர்க்கின்றோம் என்ற அடிப்படையிலே பயண முகவர்களாக செயற்பட்ட சிலருடைய செயற்பாடுகளால் தான் அவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு அவர்களை ஒவ்வொரு ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு கொண்டு சென்று பிரான்சுக்கு கொண்டு செல்கின்றோம் என்ற அடிப்படையில கூட்டி சென்று ரஷ்யாவிலே தங்க வைத்திருக்கின்றார்கள். ரஷ்ய ராணுவத்தினூடாக நாங்கள் அங்காலே கொண்டு செல்கின்றோம் என்று சொல்லிவிட்டு ராணுவத்திலே கையை கைவிட்டு சென்ற நிலை காணப்படுகிறது. இதனால் அவருடைய பெற்றோர் அழுது புலம்பியபடி இங்கே இலங்கை அரசாங்கத்திற்கு இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். உடனடியாக தங்களுடைய பிள்ளைகளை மீட்டு தரும்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இங்கு மட்டும் தானா என்று பார்க்கின்ற போது சிங்கள இளைஞர்கள் அதிகமாக விரும்பியே இந்த ரஷ்ய ராணுவத்தில் இணைந்திருந்தார்கள். காரணம் ஒன்று, குடியேற்றத்திற்காக அதிகளவான பணம். இதிலே அதிகமான முன்னாள் ராணுவ அதிகாரிகள், இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ சிப்பாய்களும் அதிகாரிகளும் இந்த ரஷ்ய ராணுவத்தில் இணைந்த செயற்பாடுகள் காணப்பட்டிருந்தது. கடந்த ஆட்சியிலே அவர்களை மீட்பதற்கான பணிகள் இடம்பெற்றிருந்தது ரணில் விக்ரமசிங்க ஆட்சியிலே. இப்போதும் அனுரகுமார திசாநாயக்க தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார் அவர்களை மீட்பதற்காக. அதோடு இந்தியாவிலிருந்தும் குறிப்பாக இந்த போர் நிலைமையானது, அதாவது போர் போரிட வேண்டும் என்றால் படை வேண்டும், படைபலம் வேண்டும். எனவே இந்த படைபலத்திற்காக இப்போது ரஷ்யா, உக்ரைன் போன்ற நாடுகள் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து மக்களை திரட்டுகின்ற பணிகளை செய்கின்றார்களோ, இதற்கு முகவர்களையும் வைத்திருக்கின்றார்களோ என்ற அடிப்படையிலே கேள்விகள் எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கின்றன. எனவே மக்கள் அவதானித்து செயற்பட வேண்டும். வெளிநாடு செல்ல போகின்றோம் என்ற அடிப்படையில் நாங்கள் வெளிநாட்டின் மீது கொண்ட மோகத்தினால் இங்கே பணத்தை கொடுத்து விட்டு ராணுவத்திலே சென்று சேர்ந்து விட்டு உயிரையும் மாய்த்துக் கொள்கின்ற செயற்பாடுகளை செய்யாமல் நன்கு நிதானித்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அதோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது நேற்று முன்தினம் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் அங்கே பயணம் செல் செய்கின்ற போது கடற்தொழில் அமைச்சர், அதே போன்று யாழ் வடக்கு மாகாண ஆளுநர், அதே போன்று இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த ஊடக சந்திப்பின் போது பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். வடக்கு கிழக்கிலே குறிப்பாக இராணுவத்தினருடைய வசம் இருக்கின்ற காணிகள் கட்டம் கட்டமாக மிக விரைவிலே விடுவிக்கப்படும். குறிப்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சி முடிவதற்குள்ளேயே இந்த காணிகள் விடுவிக்கப்படும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த காணி விடுவிப்புகளானது உடனடியாக இடம்பெறாவிட்டாலும், எல்லா காணிகளை உடனடியாக விடுவிக்காவிட்டாலும் கட்டம் கட்டமாக ஒவ்வொரு அங்கமாக விடுவிக்கப்படும். அதிலும் யாழ்ப்பாணத்தில் இந்த காணிகள் அத்தனையும் விடுவிக்கப்பட்டே தீரும் என்ற அடிப்படையிலே சொல்லியிருக்கின்றார். அதோடு ஒரு சில இடங்களில் இந்த ராணுவத்தினரை எழும்பும்படி சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த இந்த அரசாங்கத்திலே. அதோடு இப்போது இந்த அரசாங்கத்திற்கு இது சார்ந்து தென்னிலங்கையிலிருந்து அழுத்தங்கள் வர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக நாமல் ராஜபக்ச, ராஜபக்சக்கள் தரப்பு, இந்த சரத் வீரசேகர போன்றவர்கள் எல்லாம் கடுமையான அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். பாதுகாப்பை குறைக்க வேண்டாம், குறிப்பாக மக்கள், அதாவது இந்த இராணுவமானது, படையினரானது இந்த தீவிரவாதத்தை இல்லாமல் அழிப்பதற்கு கடுமையான தியாகங்களை செய்திருக்கிறார்கள், உயிர் தியாகங்களை செய்திருக்கின்றார்கள். அப்படியாகப்பட்ட இராணுவத்தினரை அல்லது இந்த வடக்கு கிழக்கு பகுதியில் இராணுவத்தினரை வெளியெடுக்கின்ற போது தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படும். எனவே இதனை நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும். இந்த அனுர அரசாங்கமானது இன்னும் ஒரு தீவிரவாதத்தை உருவாக்கிவிடக் கூடாது அனுர அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இப்போது தென்னிலங்கையிலிருந்து தீவிரமான தீவிர தேசியவாத கருத்துக்கள், அதாவது இனவாத கருத்துக்களை பரப்பி வருகின்றார்கள் ஒரு சில சிங்கள அரசியல்வாதிகள். இதிலே மிக முக்கியமான விடயம், இராணுவத்தினரை, மக்களினுடைய காணிகளில் இருக்கின்ற இராணுவத்தினரை தான் அவர்கள் வெளியேற்றுவதற்கு திட்டமிடுகின்றார்களே ஒழிய வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற இராணுவத்தினரை வெளியெடுப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கவில்லை. எனவே மக்களினுடைய காணி கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இராணுவம் தான் இருந்து வருகின்றார்கள், பயிற்சிகைகள் செய்து வருகின்றார்கள். மக்கள் இலங்கைக்குள்ளேயே புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வாழ வேண்டிய நிற்கதிக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அப்படியாப்பட்ட காணிகளை தான் விடுவிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்பதை இந்த சிங்கள தேசியவாதிகளுக்கு சிங்கள மொழி சார்ந்தவர்களே தெரியப்படுத்துகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவே இலங்கையினுடைய அரசியல் நிலவரம், அரசு இலங்கையில் இடம்பெற்ற அத்தனை தொகுப்புகளோடும் நாங்கள் பேசியிருந்தோம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.